வணக்கம் nerupputhamizhan. Florida வந்தாச்சு. இங்கே இருக்கக்கூடிய வெயில் மண்டையை பொளக்குது பொளக்குது. இனிமேல் எதுவுமே தேவையில்லை, ஜாக்கெட்டும் வேணாம், ஒன்றுமே வேண்டாம். எல்லாமே இங்கே வந்து நல்ல அற்புதமான ஒரு வெயில். வானிலைக்கு அற்புதமான ஒரு ஊர் அமெரிக்காவில் florida தான். அப்பப்போ புயல் கொஞ்சம் அடிக்கும், அதுக்கப்புறம் போகும், அது ஒன்று தானே தவிர மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய வானிலை ரொம்ப அற்புதமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய இடங்கள், இந்த பகுதிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பகுதிகள் நம்ம பார்க்குறோம். இரவு 1 மணிக்கு வந்தோம். சரி, எவ்வளோ நேரம் தான் பாஸ் தூங்குறது, களத்துக்கு கிளம்புவோம், இறங்குவோம், படம் எடுப்போம் அப்படின்னு நம்ம களத்துக்கு வந்துட்டோம். இனிமேல் அதிக அதிக காணொலிகளை நம்ம இங்கேருந்து பார்ப்போம். நெருப்பு தமிழனினுடைய பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிறது நான் நினச்சேன். ஒருவேளை நியூயார்க்கோட போயிருமோ அப்படின்னு நினச்சேன். பனியோடு அல்ல, மீண்டும் வெயிலோடு நம்ம களத்தில் இறங்கியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து நம்ம ஃப்ளோரிடாவில் இருந்து எல்லா விதமான காணொலிகளையும் பார்ப்போம்.